இருக்க கிடையாது, எடுக்க கிடையாது. இங்க பாரு மக்கா, நீ எந்த ஊர் பேயின்னு எனக்கு தெரியாது. இங்க பாரு, நான் வயசான காலத்துல வந்து உன்னை ஓட்டத்துக்கு உட்காந்துருக்கேன். எப்படியாவது பேரு சொல்லிட்டேன்.
இதெல்லாம் பேய் ஓட்டுக்கு லட்சணமா? பேயிட்டு இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கா வந்த கிளவி. எந்திரிச்சு வெளியே போ சொல்லு பத்திரகாளி. இதெல்லாம் பேய் ஓட்டுக்கு லட்சணமா?
சூமந்திரவாளி ஐ வானா பீக்கு காளி கியூவி தாலி, உன் லைஃபே காலி காலி, அவ்வளவுதான்.
பேயிட்டு இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கா வந்த கிளவி. எந்திரிச்சு வெளியே போ சொல்லு பத்திரகாளி.
இல்லாம ஆக்கி போடுவேன். எங்க உள்ளவட்டி நீ குடுமையா புடிச்சு கொண்டே ஆட்டி அங்க தூக்கி தூக்கி தூர எறிஞ்சிருவேன்.
பத்திராளி, எனக்கு அவிய மேல சந்தேகமா இருக்கு. என் பிள்ளைய தூக்கி தூர வீசினாலும் வீசிடுவ. போ சொல்லு. அவளுக்கு பேய் இப்படி ஒன்றும் கிடையாது. ஏதோ பிள்ளை அப்படியே இருக்கா. முதல்ல கிளம்பி போ சொல்லு.
நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேடா. உங்களுக்கு மட்டும் அந்த பிள்ளையா? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது ஆச்சி தான் சரி பண்ணாத. நீ கொஞ்சம் பேசாம இருக்கிறேடா.
எடி சும்மா சண்டை போட்டுட்டு இருக்க, உங்க சத்தம் கேட்டு தான் பியாய் நவல மாட்டேங்குது. எடி என்ன சொல்லுது?
ஒன்னும் சொல்லல ஆச்சி, என்னன்னு பாருங்க நீங்க.
ஓ, உச்சி முடியில இருந்து ஒரு முடியை எடுத்தாச்சு. நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. மரியாதை அந்த பிள்ளைய விட்டு ஓடிரு, இல்லைன்னா கொண்டு எங்க அடைச்சு போடுவேன்னு தெரியாது. ஓ கிரி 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 ஊ, அங்க வந்தவ இங்க நிக்கா, மஞ்சரம் தெரியாம வளர்த்துற மக்கா, காப்பாத்த யாரும் வாரீங்களா? இந்த பேய ஓட்டாயிட்டு வரீங்களா?
இத பார்த்த அந்த ஆச்சி மந்திரம் போடுக மாதிரியே இருக்கு. எப்படிதான் அந்த பைத்தியார பத்திரகாளி இதை நம்பிட்டு இருக்கான்னு தெரியல.
என்னாச்சு ஆச்சி? பேய் போயிட்டா? என்னாச்சு?
நீ ஒன்றும் கவலைப்படாத, என் கையில அந்த முடி இருக்கு. எண்ணி 10வது நிமிஷம் உன் மொவ கீழே விழுவா. கீழே விழுந்து எந்திக்கும் போது பழையபடி ஆயிடுவா. சரியா? இந்த முடிய கையில ரொம்ப நேரம் வச்சிட்டு இருக்க முடியாது. ஓடுற ஆத்துல கொண்டு விடணும். நான் போறேன்.
சரி ஆச்சி, பார்த்து பத்திரமா போங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வாங்க.
எம்மாடி தப்பு.